Hello friends, welcome to Anbudan Nive. இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே வைனாக் மார்ட் போக போகிறோம். அதாவது Christmas Market போக போகிறோம். வீட்டிலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது Christmas Market. ஸோ நீங்களும் வாங்க, எல்லோரும் போய் பார்க்கலாம். நாங்கள் இருக்கிறது சின்ன டவுனுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் ஷாப்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும், நிறையா இருக்காது.
மியூனிக், ஸ்டுட்கார்ட், ஃப்ராங்க்ஃபர்ட் மாதிரி பெரிய சிட்டிஸ்லலாம் ரொம்ப கிராண்டாக இருக்கும். இங்கே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆமா.
ஜாலி தான் ஒருத்தருக்கு. எங்கே போக போகிறோம்?
Christmas Market.
அங்கே போய்
சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோமா? என்ன சாப்பிட போகிறோம்? நான் அப்படி சொல்லவே இல்லையே.
நான் வேஃபிள்ஸ், நான் வந்து பொம்மை சாப்பிட போகிறேன்.
வேஃபிள்ஸும் பொம்மஸுமா?
வேஃபிள்ஸ் இல்லை, பொம்மைஸ்.
சரி.
ஸோ இதுதான் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க Christmas Market. இங்கே நவம்பர் மந்த் அப்போவே இந்த மாதிரி ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, இது வந்து டூரிஸ்ட் பிளேஸுங்கிறனால கொஞ்சம் ஏர்லியாகவே எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டைமில் நான் அந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக எடுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்டு காட்டுறேன். நீங்கள் டைமில் ரொம்ப ஃபேமஸ் கிண்டர் புஞ்ச் மாதிரியே க்ளூ வைன் இருக்குது. இந்த க்ளூ வைனில் red glue wine, white glue wine ரெண்டு இருக்குது. இதுலேயுமே வித் ஆல்கஹால், வித்தவுட் ஆல்கஹாலும் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல்னால் சூடாக குடிப்பாங்க இது எல்லாமே. இந்த வின்டர் டைமில் இது வந்து சூடாக குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ்டட் நட்ஸ், இது எல்லாமே வந்து இந்த டைமில் ரொம்ப அதிகமாக வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பாதாம், நிலக்கடலை, தேங்காய், கேஷ்யூஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே வந்து சுகர் கோட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. சுகரை வந்து நல்லா கேரமலைஸ் பண்ணி அதில் வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. இதை வந்து நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்கும். இந்த வின்டர் டைமில் அதை வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் எல்லாத்தோட ஃபேவரட் வந்து இந்த ரோஸ்டட் ஆல்மண்ட். ஸோ அது வந்து கவினுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அதை தான் தம்பி சாப்பிட்டுட்ருக்கான். ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே வந்து ஹேண்ட்மேடு தான். எல்லாமே அவங்கவுங்க வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தது. ரேட்டு பார்த்திங்கன்னா சும்மா கண்ணா பின்னான்னு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. பர்ஃபெக்டாக இருந்துச்சு எல்லாமே. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன், பாருங்கள்.
கடையில் பார்த்தீங்கன்னா ஃபேன் குகன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பீஸா மாதிரி தான் இருக்கும். பேக் பண்ணி எடுப்பாங்க. இதுக்கு டாப்பிங்ஸ் வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து சொன்னோன்னா இந்த மாதிரி பேக் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக தருவாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த கிளிப்ஸ் எல்லாமே முன்னாடி எடுத்தது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் நான் இன்ட்ரோவில் பேசின அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஸோ நானும் கவினும் வந்து அங்கே ஆர்டர் கொடுத்துட்ருக்கோம். சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொல்லி அங்கே பார்த்து சொல்லிகிட்ருக்கோம். நாங்கள் என்ன வாங்கினோம் அப்படின்னா, இங்கே வந்து க்ரீப்ஸ் வந்து இந்த டைமில் போடுவாங்க. ஒன்றும் இல்லை, மெலிசாக கோதுமை தோசை மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே உள்ள மாவில் வந்து செய்வாங்க. உள்ளே அந்த நியூட்டெல்லா இருக்குல்ல, இது வந்து ஃபில் பண்ணி தருவாங்க. எனக்கு நான் வந்து வேஃபிள்ஸ் வாங்கினேன் நியூட்டெல்லா டாப்பிங்கோட. ஸோ அதுதான் வந்து ஆர்ட்ரு கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
சாப்பிடலாமா?
ஸோ இதுதான் பாருங்கள் க்ரீப்ஸு. பார்க்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம கோதுமை தோசை மாதிரி தான் இருக்கும். உள்ளே அந்த நியூட்டெல்லா ஃபில்லிங்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கவினும் பிரபாவும் இதான் வாங்கி சாப்பிட்டாங்க. அவருக்கு வந்து செம்ம ஜாலியாகிடுச்சு. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கவின் சாப்பிட்றான் க்ரீப்ஸு. ஸோ அதனால் அவனுக்கு செம்ம ஹாப்பி. மேலே தூக்கி உட்கார வச்சிட்டோம், பொறுமையாக சாப்பிடுப்பா அப்படின்னு.
என்னை பிரபா செம்மையாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு யூடியூப் சேனல் ஓனர் ஆகிட்டீங்க, சாப்பிட்ற மாதிரிலாம் வீடியோ எடுக்க மாட்டீங்களா, மறந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட போகிறீங்க அப்படின்னு நல்லா ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கேமரா ஒரு கையில் பிடிச்சிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்பயும் பாருங்களேன், நான் வந்து கேமரா பார்க்குறதுக்கு சுத்தமாக மறந்துருப்பேன். அப்புறமா இடையில ஆமாம்ல நம்ம கையில் கேமரா வச்சுருக்கோம்லன்னு சொல்லிட்டு அப்புறமா பார்த்துருப்பேன். ஸோ இன்னுமே வெளியில் போய் அதை வந்து எடுக்கிறதுக்கு இன்னும் கை வரல, பழகலை. இன்னொன்று, இங்கே நினச்ச இடத்துல எல்லாம் வீடியோஸ் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா இங்கே ஜெர்மன் பீப்புள் வந்து ரொம்ப ப்ரைவசி வந்து எதிர்பார்ப்பாங்க. அதனால் வந்து எல்லா இடத்துலையுமே வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த கடையில் எல்லாமே ஹேண்ட்மேடில் செஞ்ச புல்லோவர்ஸ், மஃப்ளர்ஸ் அது எல்லாமே வச்சுருந்தாங்க. இன்னுமே நிறைய டாய்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ இதுதான் நம்ம வாங்கின அந்த க்ரீப்ஸ் ஷாப்பு. ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் போனோம். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி லைட்டிங்ஸ்லாம் போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே ஒரு பெரிய சர்ச் ஒன்று இருக்குது. அங்கெல்லாமே போய் அப்படியே பார்த்துட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். போகிற வழியில் நான் எடுத்த அந்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
எல்லார் வீட்லேயும் பார்த்தியா லைட் போட்டிருக்காங்க தங்கம்.
ஆமா, நம்ம இதெல்லாம் எல்லாம்.
நம்மளும் லைட் வச்சுருக்கோம், போடுவோம்.
இந்த இடம் பார்த்திங்கன்னா கவினோட கிண்டர் கார்டன். ஸோ அங்கேயுமே வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சு அதில் லைட்டிங்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. இந்த டைமில் அந்த ரெட் அண்ட் ஒயிட்டில் அந்த லைட்டிங்ஸ் வந்து பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்கும். எல்லா இடமுமே அப்படியே பயங்கர பிரைட்டாக ஷைனிங்காக இருக்கும். எஸ்பெஷலி நைட் டைம் அப்போது நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலியாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.